நம்முடைய ஊரிலிருந்துதான் போட்டித் தேர்வுகளில் எல்லாம் வென்று முதலிடத்தில் முன்னேறிக் கொண்டிருக்கிறோம் நாம். ஆம், நாம் அறிவால் வென்றிருக்கிறோம். அறிவால் மட்டுமல்ல, அறத்தாலும் வென்ற பூமி இதுதான். ஏனென்றால் அறம் செய்ய விரும்பு தந்த ஔவை பூமி இது. ஆதலால் நாம் அறத்தாலும் வென்றிருக்கிறோம். இன்னும் நாம் வெல்ல வேண்டியிருக்கிறது. தர்மபுரியினுடைய ஒவ்வொரு வீடும் அறிவால் வெல்ல வேண்டியிருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே முதலிடத்தை பிடிக்க வேண்டியது இருக்கிறது. அதற்கு நம்மிடத்திலே என்ன தேவைப்படுகிறது? முயற்சி தேவைப்படுகிறது. தெய்வத்தால் ஆகாதது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்ற குறளை நாம் நோக்கி நாம் முன்னேறி கொண்டிருக்கிறோம். எப்படிப்பட்ட முயற்சி வேண்டும் என்பதை சொல்வதற்கு நமக்கு ஒருவர் தேவை. ஆம், பார்த்திபன் கனவுக்காக தமிழ்நாடு அரசின் திரைப்பட விருது பெற்றவர் இவர். சதுரங்கத்திற்காக தமிழ்நாடு அரசின் சிறந்த கதையாசிரியர் விருது பெற்றவர். நடிகராக, உதவி இயக்குனராக, இயக்குனராக இருந்து இன்று சமூக செயல்பாட்டினுடைய மிக முக்கியமாக மனிதராக மாறியிருக்கிறார். சமூகத்தை தன்னுடைய வார்த்தைகளால் முன்னேறி கொண்டிருப்பவர், முன்னேற்றிக் கொண்டிருப்பவர். சோர்ந்து கிடக்கிற சமுதாயத்தை தன்னுடைய வார்த்தைகளால் முன்னேறி கொண்டிருப்பவர், முன்னேற்றிக் கொண்டிருப்பவர். இதோ தருமபுரி மண்ணிலிருந்தும் இளைஞர்களே, நீங்கள் எழுங்கள், அறிவால் வெல்லுங்கள், இந்த சமூகத்தை வென்றெடுங்கள். நாளை தருமபுரி மண் அறிவால் வென்றெடுக்க வேண்டும். தெய்வத்தால் ஆகாதது என்றாலும் முயற்சியால் நீங்கள் வென்று காட்ட வேண்டும் என்று நம்மிடத்திலே சொல்ல வந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய karupalaniyappan ஐயா அவர்கள். அவர்களை வாழ்த்துரையாக சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
ஏழாம் ஆண்டாக தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் தருமபுரி மாவட்ட புத்தக திருவிழாவிற்கு பெருந்திரளாய் ஒரு ஞாயிறு மாலையில் கூடியிருக்கும் உங்கள் அனைவரையும் முதலில் வணங்கி மகிழ்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாடு பொழைச்சக்கான காரணம் நம்ம வச்சிருக்கிற இருமொழி கொள்கை. இந்தியா பூரா மும்மொழி கொள்கையால வீணா போன பொழுது அண்ணா அவர்கள் சொன்னதுதான் இருமொழி கொள்கை. நமக்கு வந்து நம்ம எல்லாருக்கும் இங்கிலீஷ் தெரியும், என்ன தெரியாது? இங்கிலீஷ்ல பேச தெரியாது, கரெக்டா? ஆனா எவனா தப்பா இங்கிலீஷ் பேசினா தெரியும் இல்லையா? இல்லாட்டா இந்த நாட்டின் உயர் பதவியில் இருக்க ஒரு பேசுற இங்கிலீஷை பார்த்து அந்த நாடே சிரிக்குமா? ஏன் நமக்கு நல்ல இங்கிலீஷ் தெரியும் தமிழ்நாட்டுல. நான் பேச மாட்டேன், ஏன்னா எனக்கு தருமபுரியில பேசுற ஆள் இல்லை. நான் தோசை சாப்பிட்ற பொருள் அதியன் ஹோட்டலுக்கு, அதியன் ஹோட்டல்ல போய் பக்கத்துல உட்காந்துருக்கிறவனோட எப்படி இங்கிலீஷ்ல பேசுறது? இங்கிலீஷ் எப்ப வரும்? பேசுனா வரும். இங்கிலீஷ் எப்ப வரும்? படிச்சா வரும். ஏன் தொடர்ந்து பேசவோ தொடர்ந்து படிக்கவோ தொடர்ந்து பேச வரல நமக்கு? ஏன்னா வார்த்தை தெரியல.
இல்லையா? ஒருத்தரால் தொடர்ச்சியாக பேசிவிட முடிகிறது ஏன் அப்படின்னா, சரியான வார்த்தைகளை மனம் சிந்திக்கும் பொழுது மூளை எடுத்து கொடுக்குது. இந்த இடத்துல இந்த வார்த்தை தான் சொல்லணும் அப்படின்னு. அப்ப படிச்சாதான் வார்த்தை தெரியும். படிக்காத போது வார்த்தை வொக்காபுலரி இருக்காது. வொக்காபுலரி இல்லைன்னா யோசிக்க வேண்டியதுதான், தடுமாற வேண்டியதுதான். அப்ப தடுமாறாம இருக்கணும் அப்படின்னா வார்த்தை தெரியணும். வார்த்தை தெரியணும்னா உங்க பிள்ளைகளை சுத்தி ஆங்கில புத்தகங்களை தமிழ் புத்தகங்களை முதல்ல இறஞ்சி கிடக்கட்டும். எல்லோரும் எவ்வளவோ செலவழிக்கிறோம். தயவு செஞ்சு வாங்கின புத்தகத்தை படிச்சுட்டியா அப்பதான் அடுத்த புத்தகம் வாங்கி தருவேன்னு சொல்லாதீங்க. மனுஷ் மொழியில சொல்லணும்னா அதுதான் மிகப்பெரிய வன்முறை. புத்தகம் என்பது படிப்பதற்குள்ள வாங்குவதற்கு. முதல்ல வாங்குங்க எல்லாரும். ஏன்னா வீட்டுக்குள்ள எவ்வளவோ வாங்குறோம். போன வருஷம் அக்கா மக கல்யாணத்துக்கு வாங்கின பட்டு புடவை 14,000 ரூபா ஒரு தடவை தான் கட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் பீரோக்குள்ளேயே தான் இருக்கு. 14,000 ரூபா கொடுத்து கட்டினவங்க வாங்கினவங்க இருக்கா, தினம் தினமும் எடுத்து கட்டிக்கிறாங்க பட்டு புடவை. 14,000 ரூபாய்க்கு ஒரு பட்டு புடவை வாங்க முடியும்னா 1000 ரூபாய்க்கு புத்தகம் வாங்குவோமே. அதை படிக்க வேண்டாம், இருந்துட்டு போகுது. யாராவது ஒருத்தன் எடுத்து படிப்பான், கண்டிப்பா படிப்பான். உங்க வீட்டுல இருக்கிற புள்ள கண்டிப்பா படிக்கும். அதை எடுத்து பெரட்டும் ஒரு நாளைக்கு என்னன்னு. அதனால எல்லாரும் மாசம் மாசம் குறைஞ்சபட்சம் உங்களால எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளவுக்கு புத்தகம் வாங்கி முதல்ல அடுக்குங்க. வீட்டுல புத்தகம் அடுக்குனீங்கன்னா புத்தகம் படிக்காதீங்க. புத்தகம் படிச்சீங்கன்னா புள்ள நடிகன் கூட்டுற அரசியல் கூட்டத்துக்கு போகாது, மரத்துல ஏறி விழாது, சமூகம் நல்லா இருக்கும். அவசியம் எல்லாரும் படிங்க. நன்றி, வணக்கம்.
1000 பக்கங்களை படித்தால்தான் ஒரு பக்கமாவது எழுத முடியும் என்று நமக்கு வேள்வி சிந்தனையை கொடுத்திருக்கிறார் அவர். குறைந்தபட்சம் நாம் 1000 பக்கங்களையாவது படித்தால்தான் ஒரு பக்கமாவது எழுத முடியும். அதனால்தான் ஏன் புத்தக திருவிழா வர வேண்டும், ஏன் குழந்தைகள் புத்தக திருவிழாவில் நுழைந்து தேர்ந்தெடுக்க வேண்டும், ஏன் படிக்க வேண்டும், எப்படி வெல்ல வேண்டும் என்பதையெல்லாம் தன்னுடைய வார்த்தைகளால் மிக அழகாக சொல்லியிருக்கும் மதிப்பிற்குரிய karupalaniyappan ஐயா அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றியை நம்முடைய புத்தக திருவிழாவில் சொல்கிறோம். தொட்டு தொட்டு படிப்பதை இனி நிறுத்திவிட்டு, தொட்டு தொட்டு படிப்பதை, அதாவது தொலைபேசியில் படிப்பதை நிறுத்திவிட்டு புத்தகத்தை தொட்டு தொட்டு படிப்போம். அறிவால் எழுவோம், அறத்தால் வெல்வோம், தெய்வத்தால் ஆகாது எனினும் படித்து படித்து முன்னேறுவோம். நன்றி உரையாற்ற தகடூர் புத்தக பேரவையினுடைய பொருளாளர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தக கண்காட்சியினுடைய 7ஆம் ஆண்டு புத்தக கண்காட்சியினுடைய மாலை நேர நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களை வரவேற்புரை நிகழ்த்திய தமிழர் புத்தக பேரவையின் செயலாளர் மருத்துவர் இரா செந்தில் அவர்களுக்கு தமிழ் புத்தக பேரவையின் சார்பாகவும் உங்கள் அனைவரின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்று நடத்தி கொடுத்த மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அலுவலர் அவர்கள் திரு பண்டரிநாதன் அவர்களையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிறப்பு நிகழ்வுக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் மதிப்பிற்குரிய திரு பழனியப்பன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். செந்தில் கல்வி குழுமங்களுடைய நிர்வாக அலுவலர் திரு ரபிக் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். டிஎன்சி கல்வி குழும துணைத் தலைவர் திரு தீபக் மணிவண்ணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக தொழிலதிபர் ஜி ராமநாதன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு எஸ் இளங்குமரன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு ஒரு சிறப்பான அனைவரும் கேட்டு மகிழும் வகையில் சிறப்புரையாற்றிய மதிப்பிற்குரிய karupalaniyappan அவர்களுக்கும் தமிழ் புத்தகின் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக கவிஞர் மனுஷபுத்திரன் அவர்களுக்கும் தமிழ் புத்தக பேரவையின் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைவாக இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துவதற்கு ஒத்துழைப்பு நல்கிய பொதுமக்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் புத்தக பேரவையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அரங்கம் எண் 18 மதிப்பிற்குரிய மனுஷபுத்திரன் அவர்கள் இருக்கிறார். நீங்கள் அவரிடம் கையொப்பம் பெற்றுக் கொள்ளலாம், அவரிடம் உரையாடலாம். நாளை தர்மபுரி மண்ணிலிருந்து.